வணக்கம் மக்களே. Every year August first week World Breastfeeding Weekனு celebrate பண்றோம் to create awareness on importance of breastfeeding. தாய்ப்பாலோட முக்கியத்துவம் புரியறதுக்காக இந்த வீக்கை செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் breastfeeding வீக்கோட தீம் என்னன்னா invest in breastfeeding and invest in future. இந்த ரெண்டு லைன்ஸ்ல வந்து அவ்வளோ டெப்த் இருக்கு, அவ்வளோ இன்னர் மீனிங்ஸ் இருக்கு. We all know தாய்ப்பால் கொடுக்கறதுனால நம்ம பாப்பாக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது. பாப்பாக்கு தேவையான கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ் அண்ட் ஃபேட்ஸ் கஸ்டமைஸ்டு அவங்களுக்கு கிடைக்குது. அதை தவிர நிறைய க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்கு, ஆன்டி இன்ஃபெக்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்கு, எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, நர்வஸ் சிஸ்டம் டெவலப்மெண்ட்காக நிறைய அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. அதனால அவங்க ஐக்யூ சூப்பரா இருக்க போகுது. So breast fed children have better IQ than bottle fed children. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதை தவிர அம்மாக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. What are the benefits? அம்மாக்கும் பாப்பாக்கும் ஒரு இமோஷனல் பாண்ட் கிரியேட் ஆகுது தான். அது தவிர அம்மால வந்து அந்த போஸ்ட் பார்ட்டம் ஹெமரேஜ், டெலிவரிக்கு அப்புறம் வர ப்ளீடிங் ரொம்பவே கம்மியாகுது. அம்மால சில கேன்சர்ஸ், கருமுட்டை ஒவேரியன் கேன்சர் அண்ட் மார்பக கேன்சர், பிரஸ்ட் கேன்சர், இதோட சான்சஸ் ரொம்பவே கம்மியாகுது. அண்ட் அம்மா எக்ஸ்ட்ரா வெயிட் எல்லாம் ஷெட் பண்றாங்க, அழகா மாறுறாங்க. இதை தவிர what is the investment for the society பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களோட ஐக்யூ நல்லா இருந்துச்சுன்னா obviously they'll become smarter citizens, so smarter society and a smarter nation. And overall நம்ம வேர்ல்டு, நம்ம பிளானட்க்கு பார்த்தோம்னா ஃபார்முலா கிரியேட் பண்ற அந்த ப்ராசஸ்ல நிறைய கார்பன் பார்ட்டிகல்ஸ் எமிட் ஆகுது. அதனால குளோபல் வார்மிங் ஆகுது. அதையும் நம்ம தடுக்கலாம். Therefore 6 months exclusive breastfeeding பண்றதுனால நம்ம பாப்பாக்கு ஒரு லைஃப் லாங் ஹெல்த் நம்ம கொடுக்குறோம். பட் இந்த breastfeeding கொடுக்கறதுல அம்மா நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்க. Especially the first time mothers. Pain இருக்கும், ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் இருக்கும், தூங்க மாட்டாங்க, நிறைய கன்ஃபியூஷன்ஸ், ப்ராப்பரா பொசிஷனிங் இருக்கா, பாப்பாக்கு பால் பத்துதா, லேச்சிங் சரியா இருக்கா, நிறைய கன்ஃபியூஷன்ஸ். அதுக்கு மேல நம்ம society அவங்க மேல ப்ரெஷர் போட்டுட்டே இருக்கும். நிறைய ஜட்ஜ்மெண்டல் ஆவாங்க, கேள்வி கேட்பாங்க, என்ன பாப்பா வெயிட் ஏறல அப்படின்னா. In addition to all this அவங்க ஒர்க் பிளேஸ்ல ஒரு ப்ரெஷர் இருக்கும். So let us all join hands today that we will support the breastfeeding mother in all aspects. Let us not get judgmental. Let us help her. Let us give her some rest. Let her, அவங்களும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அவங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், டைம்க்கு சாப்பிட்டோம், நம்ம அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும். அதை தவிர to all the work places, whether it's a big corporate or a smaller company, at least give 6 month paid leave for the mothers. Because என்கிட்ட நிறைய அம்மாங்க வராங்க, பாப்பாக்கு 3 months 4 months தான் ஆகுது, வேலைக்கு போகணும், ஆல்டர்னேட்டிவ் என்ன கொடுக்கலாம்னு கேட்குறாங்க. கேட்கறதுக்கே ரொம்ப சேடா இருக்கு. ஜஸ்ட் because அந்த பே இல்லாததுனால they are forced to join the work very early and they're not able to establish successful breastfeeding with their kids. ஆல்டர்னேட்டிவா வந்து வேற பால் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. So every work place should have a nursing room, should give them breaks to feed the baby, and working hours கூட கொஞ்சம் கம்மியா இருக்கணும், and they should get paid leave. And this is my heartfelt suggestion to you all. So therefore, let us all support breastfeeding. It's exclusive breastfeeding for the first 6 months and continue breastfeeding for 2 years.